விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தியாடா விஞ்ஞானி கூட தான் வளர்ந்துருக்கு சூப்பர் டீலர் டேய் இது என்ன பஸ்ஸாடா நோ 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 வாட் மேன் ஜென்டில்மேன் சார் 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 அப்படியே உங்க விஞ்ஞானத்து மூலமா அந்த பொண்ணோட அட்ரஸ் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க ஆமா அது முடியாது மேன் ஒத்து பார்த்த நீ தான் கண்டுபிடிச்சுக்கணும் அங்க பார் எல்லாரும் ஜோடி ஜோடியா அலையறாங்க நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல

இந்த ஜென்மத்தில் நீ தேடுற பொண்ணு கிடைக்காது கடைசியில் பாரு இந்த கரப்பா மூச்சி தலையில தான் கையில பிடிச்சி நீ அளவு போகிறேன் யாருக்கு பந்து விளையாடுறதே ஹை பந்தை விளையாடுறீங்க பந்து ராஜா இடத்துல வந்து விழுதுப்பா பன்னொரு இடத்துல விளையாட்டு இருக்க ஏதாவது ஒன்று ஆயிட்டா யார் அங்கே பாரு

உன்னை நெஞ்சில் ஒரு மச்சா இருக்கல இவனுக்கு எப்படி தெரியும் என்னடி உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா நாங்க ஏதோ அஞ்சு பத்துக்கு வாசிட்டு இருக்கிறோம் அந்த பொண்ணுக்கு கராத்தே குன்பு எல்லாம் தெரியுமா அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுவா போட்டு இருக்கு வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு மூணு பேர் இருக்காங்க அவங்களையும் இல்லாம பண்ணிடுறாரப்பா பட் வாட் ஐ சே

அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா ஏண்டா மண்ணோ அதானே ஏனுங்க அடங்காத குதிரைய அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும் அவ வீடு எங்க இருக்கு வாசல எங்க இருக்கு அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கறத யோசிக்கணும் சுபா அவ கார் நம்பர் டிஎன் ஜீரோ செவன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்